துரதிருஷ்டமான சம்பவம் தான். இந்த சம்பவத்திலிருந்து எல்லாருமே ஒரு பாடம் கற்றுக்கணும். பொதுமக்களை வந்து திரட்டும் போது அவர்களுடைய பாதுகாப்பு வழிகளோட அரசு வந்து கொடுக்கும்போது அது நிபந்தனை நிபந்தனைங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா வந்து விபத்து ஏற்படும் போது தான் தெரியுது வந்து நிபந்தனை வந்து எவ்வளவு முக்கியமான விஷயம். ஆனா யாரும் குற்றச்சாட்டு விரும்பல. இது எல்லாருடைய தரப்பு எதுவுமே இருக்கு. ஆஹ் ஒரு மாநாடு நடக்கும்போது இல்லை ஒரு மீட்டிங் நடக்கும்போது எவ்வளவு பேர் வருவாங்க, அது எப்படி ஆர்கனைஸ் பண்ணாங்கிறத வந்து அரசியல் கட்சிகள் வந்து அதை புரிஞ்சுக்கணும். இன்னொன்று காவல்துறை கூட வந்து ஆஹ் எல்லாரும் சேர்ந்த பிறகு ஒரு பத்தாயிரம் பேர் கூட்டம் வாங்கி இருபதாயிரம் பேர் வராங்க, அது முன்னாடியே அது வந்து கூட சேர விடாம பண்ணிருக்கலாம், இல்லை வந்த பிறகு அவங்க ஆர்கனைஸ் பண்ணிருக்கலாம். அதுவும் அவங்களோட பொதுமக்கள் கூட வந்து எந்த கூட்டத்துக்கு போறோம் அது மாதிரி நிகழ்ச்சி தெரிஞ்சுக்கணும். முதல்ல Vijay மாதிரி வரும்போது அதை வந்து கட்டுப்படுத்த முடியாத சான்ஸ் இருக்காங்க. அப்போ வரும்போது குழந்தைகளையும் பெரியவர்களையும் கூட்டு வருது. நம்ம கூட வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு இருக்கு. ஒருத்தர் மேல குற்றம் சொல்றது வந்து சரியா இருக்காது. இந்த பாடத்திலிருந்து எல்லாருமே கற்றுக்கணும். அது வந்து இனிமே வருங்காலத்துல மறக்காம இருக்க அனைத்து பாதுகாப்பு செய்யணும் தான் என்னுடைய
காவல்துறையினுடைய தப்பு
சார், நானா சொல்றேன், அந்த மூணு பேரோட தவறு அதாவது வந்து ஒருத்தரை வந்து நீங்க மீன் பண்ணக்கூடாது. யார் நடத்துறாலும் Vijay மட்டும் இல்லை, வேற ஒரு இந்த மாதிரி நிறைய வந்து சம்பவம் சம்பவம் நடந்திருக்கு. அப்போ வந்து விஜயங்கிறதால ஹீரோ வருதால எல்லாரும் இந்த மாதிரி பல நேரங்களில் வந்து ரொம்ப பாதுகாப்பு இந்த மாதிரி கூட்டம் நடத்துறவங்க அந்த பாதுகாப்பு கூட்டம் நடத்துறவங்களும் அதை வந்து கவனிக்கணும். காவல்துறையை வந்து என்ன எவ்வளவு எவ்வளவு பேர் பர்மிஷன் வாங்கியிருக்காங்க, அதை எப்படி அசம்பிள் பண்ணணும், அதுக்கு மேல வரும்போது எப்படி கண்ட்ரோல் பண்ணும்போது அவங்களும் அதை கட்டுப்படுத்தணும். அதுபோல் பொதுமக்கள் கூட வந்து போகும்போது எந்த மாதிரியான போகணும், யார் யாரெல்லாம் போகணும் அவங்களோட
இதுக்கு முன்னாடியே கூட்டம் நடக்கும்போது ஒரு சில கட்சிகள் ரொம்ப அதிமுக கேட்கும்போது ஜனவரி மாதம் கேட்கும்போது இதை நடத்த முடியாது அப்படின்ற
நீங்க கொடுத்தவங்கள
இந்த புரட்சி ஏற்படுங்கிற மாதிரியான வார்த்தைகளை பண்ணியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? ஒரு சமூகத்துல ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, புரட்சி ஏற்படுத்துற மாதிரி பேசணும் கூட ஏன் கைது பண்ண கூட
அது நீதிமன்றம் கேட்கணும், நீதிமன்றம் தான் சொல்லணும். அது வந்து புரட்சி ஏற்படுறது வார்த்தைகளை நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அப்படி பண்ணுவேன், அதை அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம், அது பெருசா எடுக்கக்கூடாது. புரட்சிங்கிறது வந்து சாதாரணமா நடைபெற்றாரு, அது பொதுமக்கள் கலவைகள் ஏற்படுறது இல்லை, பொதுமக்கள் ஏற்படுறது. இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து தவிர்த்துட்டு அசம்பாவிதம் நடக்கும்போது மறுபடியும் அதை வந்து எரியிற தீயில எண்ணெய் ஊற்றக்கூடாது, தண்ணியை தான் நடத்தும் போது அதை வந்து பொதுமக்கள் நன்றி.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி, இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் காவல்துறை நிர்வாகிகள் யாருமே சம்பவத்துக்கு போல.
இல்ல, அது வந்து ஒருவேளை போலீஸ் அவங்களை அவாய்ட் பண்ணிருக்கலாம். வந்து இருந்தா மறுபடியும் அந்த மறுபடியும் அவங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து இருந்தா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாங்கிற அட்வைஸ் பண்ணிருக்கலாம். அது வந்து அந்த நடந்த காவல்துறைக்கும் நடத்துறவங்களுக்கு தான் தெரியும், தவிர நான் அதை கருத்து சொல்றது சரியா இருக்காது.
போலீஸ் அவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம் சொல்றீங்க. ஆனா இரங்களே ஒரு உயிர் கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் கழிச்சு தான்.